டுடே லஞ்சுக்கு வெண்டைக்காய் பிரட்டல் பண்ணலாம்னு வெண்டைக்காயை கழிவுகளை நீக்கிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டேன். வெண்டைக்காய் நல்லா பிஞ்சாக இருந்துச்சு. கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. வெஜிடபிள் கட்டரில் கட் பண்ணும்போது நல்லா குட்டி குட்டியாக நல்லா சேஃபாக வந்துச்சு. பார்க்கும்போதே நல்லா அழகாக இருந்துச்சு. அதை நான் அப்படியே தட்டில் மாற்றிக்கிட்டேன். மாற்றிக்கிட்டு போய் இப்போ நம்ம வந்து வெண்டைக்காய் பிரட்டல் செய்கிறதுக்காக தேவையான பொருட்கள்லாம் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு முதல்ல வெங்காயத்தையும் அந்த கட்டர்லேயே நான் கட் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி தக்காளியும் அதிலேயே வச்சு கட் பண்ணும்போது நல்லா குட்டி குட்டியாக சேஃபாக வந்துச்சு. அதை தக்காளியை மட்டும் நம்ம ரெண்டு மூணாக நறுக்கி வச்சுக்கிட்டு, ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி வச்சுக்கிட்டு அதையும் நம்ம அதில் கட் பண்ணும்போது நல்லா சேஃபாக ரொம்ப குட்டியாக வந்துச்சு. நம்ம அது மாதிரிலாம் கத்தியில் நறுக்க முடியாது. இப்போ நாங்கள் ஒரு மலைப்பூண்டு எடுத்துக்கிட்டேன். அதோட கொஞ்சம் போல் இஞ்சியும் எடுத்துக்கிட்டு தொலியை சீவிட்டு இஞ்சி பூண்டு தட்டி வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் அதோட மல்லி, கொஞ்சம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஒரு முட்டை, தேங்காய் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அதோடு நம்ம வெட்டி வச்ச வெங்காயமும் தக்காளி இருந்துச்சு. கொஞ்சம் புளி ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ அடுப்பில் கடாயை வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானோடனே நம்ம வெண்டைக்காயை போட்டு வதக்கலாம். நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணால் தான் இதுக்கு நல்லாயிருக்கும், இல்லைன்னா விழுவிழுன்னு இருக்கும். அதனால் எல்லா வெண்டைக்காயும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணேன். கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் சிம்மில் போட்டு போட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணணும், இல்லைன்னா கருகிரும். கொஞ்சம் போல் நம்ம அதோட மஞ்சப்பொடி சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா வதங்குமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மஞ்சப்பொடி சேர்த்துக்கிட்டேன். மஞ்சப்பொடி சேர்த்ததுக்கப்புறமேட்டுக்கு நம்ம கொஞ்ச நேரம் வதக்கணும். சில பேர் இதோட உப்பு சேர்ப்பாங்க. ஆனால் உப்பு சேர்க்கக்கூடாது. உப்பு சேர்த்தோம்னா அதுலேருந்து ஒரு தண்ணி வெளியே வந்து பிசு பிசுன்னு ஆகிடும். அது வந்து நம்ம வெண்டைக்காய் பிரட்டலையே வந்து ஒரு மாதிரி ஆக்கிரும் விழு விழுன்னு. அதனால் அது வேண்டான்னு சொல்லிட்டு நான் மஞ்சப்பொடி மட்டும் போட்டு வதக்கிட்டேன். நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு நான் அதை தட்டில் மாற்றிக்கிட்டேன். அதே கடாயிலேயே நம்ம எண்ணெய் ஊற்றி அதுலேயே நம்ம பிரட்டல் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இது நல்லா பிரட்டி விட்டு நல்லா வதங்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நான் அதை மாற்றிக்கிட்டேன் தட்டில். அதே கடாயிலேயே எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் போல் ஜீரகமும் சேர்த்துட்டு அதோட வெள்ளைப்பூடு போட்டு நல்லா வெடிக்கிற வரைக்கும் நல்லா கொஞ்சம் வதக்கி விடணும். நம்ம அதை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. அதோட இப்போ கருவேப்பிலை போடுறோம். ஒரு 2 தட்டு தட்டி விட்டுட்டு அதோட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா வதக்கிடணும். இப்போ நம்ம நறுக்கி வச்சிருந்த பச்சை மிளகாய் அதில் போட்டு நல்லா வதக்கணும். அது வதங்கினதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் அதில் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமேட்டுக்கு கொஞ்சம் தீயை ஏற்றி விட்டுக்கிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுட்டு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கணும். தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமேட்டுக்கு நம்ம கொஞ்சம் போல் பெப்பர் சேர்த்துக்கலாம். பெப்பர் போட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் நம்ம உப்பு போடணும். நான் ஒரு 4 பலாக்கொட்டை இருந்துச்சு, அதையும் நான் குட்டி குட்டியாக நறுக்கி அதோடு சேர்த்துக்கிட்டு 2 பெரட்டு பெரட்டினேன். அப்புறமா முட்டையை உடச்சி அதில் ஊற்றிட்டு அந்த முட்டையை நல்லா பெரட்டி விட்டுக்கிட்டேன். அந்த முட்டை வந்து தரல் தரலாக வர்றதுக்கு முன்னக்கூட்டியமும் ஒரு 2 பெரட்டு பெரட்டின உடனேவும் நம்ம புளிக்கரைசல் வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா கரைச்சி அதில் விட்டுக்கணும். விட்டுட்டு நல்லா பெரட்டி விடணும். புளிக்கரைசலை ஊற்றின உடனே அதை வந்து கட்டி சேர்ந்துடக்கூடாது. நல்லா கரண்டியை வச்சு நல்லா வதக்கி விடணும். அது ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடணும். தட்டை மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுவோம். 5 மினிட்ஸ்க்கு அப்புறமேட்டுக்கு நம்ம திறந்து பார்த்தோம்னா நல்லா ஆவி வரும். நல்லா கம கமன்னு வாசமும் வரும். நல்லா பெரட்டி விட்டுட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயை அதோடு சேர்த்து இப்போ நல்லா பெரட்டலாம். வெண்டைக்காயை போடும்போதே நல்லா ஸ்மெல் வரும். நல்லா வதக்கி விட்டுக்கிறணும். இது எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வதங்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் பூ அதில் போட்டு அதையும் நல்லா கிளறிக்கிறணும். இப்போ கிளறி வரும்போதே நல்லா சூப்பராக இருக்கும். நல்ல கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக இருக்கிறதுனால எண்ணெய் ஊற்றணுன்னா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நம்ம எண்ணெய் ஊற்றாமல் அப்படியே வைக்கணுன்னா கூட வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம மல்லித்தழையை அதோடு சேர்த்துக்கிறோம். சேர்த்து விட்டு நல்லா ஒரு 2 பெரட்டு பெரட்டிட்டு வேறு ஒரு கண்டெய்னரில் நம்ம மாற்றிக்கிடலாம். இப்போ மாற்றியாச்சு. சூப்பரான வெண்டைக்காய் பிரட்டல் ரெடி. இதை சூடான சாதத்தோடு போட்டு பிரட்டி சாப்பிடும்போது இன்னும் அருமையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி.